சமீபத்தில் B S N L வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாக தெரிவித்த மத்திய அமைச்சர் Jyotiraditya Scindia, four G network தயாராக உள்ளதாகவும் இந்த நெட்வொர்க்கை ஃபைவ் ஜியாக மாற்றும் பணிகளும் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்திருந்தார். அடுத்த சில மாதங்களில் நாடு முழுவதும் B S N L four G சேவை கிடைக்கும் என்றும் உறுதியளித்திருந்தார். அதனால் B S N L சேவை குறித்த எதிர்பார்ப்புகள் அதிகரித்துள்ளன. உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட ஃபோர் ஜி மற்றும் ஃபைவ் ஜி நெட்வொர்க் தொழில்நுட்பத்தை ஆர்வமுள்ள நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யவும் மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. இது தொடர்பாக பதினைந்து வெளிநாட்டு தொலைத்தொடர்பு நிறுவனங்களிடமிருந்து கோரிக்கை வந்திருந்த நிலையில் கென்யா, மொரீஷியஸ், பப்புவா நியூகினியா மற்றும் எகிப்து உள்ளிட்ட ஒன்பது நாடுகளுடன் இருதரப்பு வர்த்தக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுள்ளன. இதற்காக உள்நாட்டிலேயே உருவாக்கப்பட்ட ஃபோர் ஜி தொழில்நுட்பத்தை நெட்வொர்க்கில் பயன்படுத்துவதற்கு ஐடி நிறுவனமான டி சி எஸ் மற்றும் அரசு நடத்தும் தொலைத்தொடர்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு அமைப்பான சி டாட் தலைமையிலான கூட்டமைப்புடன் B S N L நிறுவனம் இணைந்து செயல்பட்டு வந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் ஆகஸ்ட் மாதத்திற்குள் உள்நாட்டில் சோதனை செய்துவிட்டு வெளிநாட்டில் ஃபோர் ஜி தொலைத்தொடர்பு தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்துவதற்கான அரசின் திட்டம் பல்வேறு காரணங்களால் தாமதமானது. இதற்கிடையே B S N L கடந்த இரண்டு ஆண்டுகளாக தனது ஃபோர் ஜி நெட்வொர்க்கை அறிமுகப்படுத்த முயற்சித்து வருகிறது. இப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்துக்குள் B S N L four G நெட்வொர்க்கின் ஒரு லட்சம் டவர்களை கட்டி முடிக்க அரசு இலக்கு வைத்திருக்கிறது. ஏற்கனவே பஞ்சாப், இமாச்சல் பிரதேசம், மேற்கு உத்தரப்பிரதேசம் மற்றும் ஹரியானா உள்ளிட்ட இடங்களில் பதினைந்தாயிரம் ஃபோர் ஜி டவர்கள் கட்டப்பட்டுள்ளன. வரும் அக்டோபர் மாத இறுதிக்குள் இந்த எண்ணிக்கையை எண்பதாயிரமாக உயர்த்தவும் B S N L திட்டமிட்டிருக்கிறது. மீதமுள்ள இருபத்தொன்றாயிரம் ஃபோர் ஜி டவர்களை அடுத்த ஆண்டு தொடக்கத்திற்குள் கட்டி முடிக்க திட்டமிடப்பட்டிருக்கிறது. வரும் மார்ச்சுக்குள் ஃபோர் ஜி சேவையை வழங்குவதுடன் அதற்கடுத்த எட்டு மாதங்களுக்குள் B S N L தனது ஃபைவ் ஜி சேவைகளை வழங்க தொடங்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்த தலைமுறை நெட்வொர்க் மற்றும் டிஜிட்டல் தொழில்நுட்பங்களில் ரிலையன்ஸ் ஜியோவின் முதலீடுகள் மற்றும் சந்தை பங்கு அதிகரித்துள்ள நிலையில் ஜியோவுடன் போட்டிக்கு தயாராகி வருகிறது B S N L. சுயசார்பு இந்தியா என்ற முழக்கத்தை முன்வைத்த பிரதமர் மோடியின் இலக்கை சரியாக பயன்படுத்தி தொலைத்தொடர்பு சந்தையில் B S N L முதலிடம் பிடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.